எங்கள் அமைப்பு மூலிமா எங்கள் எங்கள் இனத்துக்குன்னு இதுவரை தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு சலுகையும் கிடைக்கல, எதுவும் கிடைக்கல. அதுக்காக பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். பல போராட்டங்கள் நடத்திட்டு ஊர்வலம் நடத்தியிருக்குது. அது சம்மந்தமாக கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம், எல்லாம் பண்ணியிருக்குது. ஆனால் அதன் பேஸில் இப்போ எந்த இதுவும் இந்த தனிப்பட்ட முறையிலையோ பொதுவாகவோ ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கல, ஒரு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை இல்லை, ஒரு கடன் கொடுக்கறதுலையோ மற்ற எதுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கல. நார்மலாக எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி தான் நமக்கு கிடைக்கிது, அதோட இருக்குது. அதனால் வந்து இப்போது இது சம்மந்தமாக வந்து நாங்கள் போராட்டம் நடத்தி அரசு வந்து ஒரு முடிவெடுத்து எஸ்சிகளை வந்து பட்டியல் இனத்தில் சேர்க்க சொல்லி நாங்கள் கேட்டு மனு கொடுத்துருக்குறோம். இது சம்மந்தமாக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேயே வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. நம்ம சட்டமன்றத்தில் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி அவங்க ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அது மாதிரி எஸ்சியில் சேர்க்கலாம், இந்த பட்டியல் இனத்தில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்ளை வந்ததுன்னு சொல்கிறாங்க. அது கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து எடுத்துருக்குறோம். இது சம்மந்தமாக நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஜியோவில் நாற்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜியோ நம்பர், அது கூகுளில் கிடைச்சது தான். அது அது சம்மந்தமாக வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்லலாம் கேட்குறதுக்கு சரியான பதிலும் கொடுக்கல. ஆர்டிஐ மூலமாக நாங்கள் கேட்டோம்னாக்கா சரியான பதில் வரல. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் இல்லை. அந்த நாற்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் இல்லை. அது பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. அதனால் இது சம்மந்தமாக வந்து மனு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்து நம்ம முதல்வருக்கு.